உங்கள் பிரச்சனை தெரிஞ்சு உங்களுக்கு ஒரு வாய்ப்பு தர்றதுக்கு நிச்சயமாக யாராச்சும் இருப்பாங்க. உங்களுக்கு ஹெல்ப்புக்கு உதவி கேட்டிருக்கோம். யார் வராங்க பார்க்கலாம். பாண்டிச்சேரியில் ஏதாவது ஹாஸ்பிட்டலில் உங்களுக்கு வேலை ஏற்பாடு பண்ண முடியுமா பார்க்கலாம்.
சரிங்க மேடம்.
எனக்கு உங்களோட biodata with all the details எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
சரிங்க மேடம்.
ஓகே?
இப்போ அவன் ட்ரீட்மெண்ட்டு எல்லா இதுவும் எடுத்துகிட்டு வந்துக்கிறான் மேடம்.
எடுத்துகிட்டு வந்து
அந்த இன்ஜெக்ஷன், அதோடைய பில்லு எல்லாம் உண்மையானது, எல்லா ட்ரீட்மெண்ட்டும் முக்கியமானது அங்கேருந்து எடுத்துகிட்டு தான் வந்திருக்கோம்.
நீங்கள் சரியாக பேசுங்க.
அது ட்ரீட்மெண்ட்டுக்கு தேவையானது எல்லாத்தையும் எடுத்துகிட்டு தான் வந்திருக்கோம் நாங்கள்.
Very good. இப்படி தான் பேசணும். நம்ம நீங்கள் அந்த சோகத்திலேயே உள்ளே போனீங்கன்னா அது உங்களை விட்டு போகவே போகாது.
சரி
தைரியமா இருங்க.
சரிங்க.
நீயா நானா பார்த்துடுவோன்னு சொல்லுங்க.
அப்படி தான் இருந்தேன் மேடம். அப்படி தான் போராடி தான் 15 வருஷமாக.
அப்படி இருங்க.
இப்போ கடைசியாக எப்போ என் பையனுக்கு வந்ததோ, மனைவிக்கு வந்திருக்கும் போது கூட நான் அந்த அளவுக்கு யோசிக்கலை.
அவனுக்கு ஒன்றும் வரல.
பையனுக்கு வந்தோடனே எனக்கு அதிர்ச்சி ஆகி அதுலேயே எனக்கு பாதி மனசே இப்போ தோண்டு போயிட்டேன்.
இல்லை, இன்னது இப்படி தெளிவாக தான் பேசணும். அப்பா என்ன சோர்ந்து போனா நீ திட்டு.
சரிங்க மேடம்.
என்னப்பா?
இல்லை, அவன் நிறைய எனக்கு திட்டுவான், அழுவாதப்பா நான் சரியாயிடுவேன், கடவுளை விட்ட வழி எதா இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு எனக்கு நல்லா எடுத்து சொல்லுவான்.